வணக்கம். நம்மை நாம் உணர்ந்து கொள்வதற்கு மிகவும் சிறப்பான மோட்டிவேஷனல் கதை இது. கடைசி வரை கேளுங்க. கழுகு மற்றும் கோழி சம்பந்தப்பட்ட கதை. ஒரு ஆலமரத்தின் மேலே கழுகு கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. கழுகு கூட்டில் முட்டையிட்டு இருந்தது. அந்த மரத்துக்கு கீழே ஒரு கோழி வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் திடீரென்று பயங்கரமான சூறாவளி காற்று வீசத் தொடங்கியது. பலத்த காற்று வீசியதால் மேலே கூட்டில் வைக்கப்பட்டிருந்த கழுகோட முட்டை கீழே விழுந்தது. அது நேரடியாக கோழியின் முட்டைகளுடன் கலந்துவிட்டது. கோழி அதை தன்னுடைய முட்டையாக பார்த்து கொண்டது. நேரம் வந்ததும் முட்டை உடைந்து குஞ்சுகள் வெளியே வந்தது. அதில் ஒன்று கழுகு குஞ்சு. ஆனால் கோழி தன்னுடைய குஞ்சு போன்று வளர்த்து வந்தது. காலம் செல்ல செல்ல எல்லா குஞ்சுகளும் பெருசாக வளர ஆரம்பித்தது. கழுகின் குஞ்சு தன்னை ஒரு கோழி குஞ்சு என்று நினைத்து கோழிகளைப் போலவே தன்னுடைய செயல்பாடுகளை வளர்த்து கொண்டது. ஒரு நாள் வானத்தில் பறக்கும் ஒரு பறவையை பார்த்து, அது என்ன பறவை, அது ஏன் அவ்வளவு தூரம் பறக்கிறது, நம்மளால் ஏன் அதை மாதிரி பறக்க முடியாது என்று கோழியிடம் கேட்டது கழுகு குஞ்சு. அதுக்கு கோழி சொன்னது, நாமெல்லாம் கோழிகள், அதனால் நமக்கு அவ்வளவு தூரம் பறக்க முடியாது என்றது. அப்படியானால் ஏன் இவ்வளவு உயரத்திற்கு நம்மால் பறக்க முடியாது? கழுகு குஞ்சு மீண்டும் கோழியிடம் கேட்டது. அந்த நேரம் கோழி கம்முனே இருந்தது. கழுகு குஞ்சு தொடர்ந்து அந்த நினைப்பிலேயே இருந்தது. பறந்து பறந்து பார்த்தது. ஒரு நாள் திடீரென்று மேலே பறந்து விட்டது. அதை பார்த்த கோழி ஆச்சரியப்பட்டது. அதற்கு அப்புறம்தான் தெரிந்தது நாம் ஒரு கழுகு குஞ்சு என்று. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் பிறக்கும் இடம் சர்வ சாதாரணமாக இருந்தாலும் நாம் வளர்ந்து வெற்றி பெறும் எண்ணத்தை வளர்த்து கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். நன்றி.